சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
இன்றைய பஜனைக்கு வந்த பக்தகோடி அனைவருக்கும் முத்தையாவளி லேவடி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ ஐயப்பன் ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கு ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளை திரு திருமதி ஆறுமுகம் தமிழ்ச்செல்வி அவர்கள் அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர் குடும்பத்தால் நீடுழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாமியே, ஓம் சாமியே,
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதானந்த ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஸ்ரீ ஹரிஹரானந்த சனையப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நாடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு கையிலோகல பூங்கொடை போதில் வரிவண்டு கண்படுப்ப ஏங்காதே புக்கிருந்து தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து இலோரின்பாவாய். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து இலோரின் பாவாய். வான்மீர் வளாதிரீக மலிவளம் சுரக்க மன்னன் போன்முறை அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் ஓங்க நட்டபம் மேல்மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திரா அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டும். என்றும் மறவாது இருக்க வேண்டும். என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பணி என்றும் உங்களுக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணம்.
சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. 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 சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணானந்த ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. வாங்கிக்கங்க சாமி, கொடுங்க அப்படியே.
முதல்ல உங்ககிட்ட தான் வேணும்.
சிவனரை பிரசாதம்.
எனக்கும் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
ஆ, இந்த
கொஞ்சமா. ஏன் அவ்வளோ?
வாங்கி சாப்பிட்டேன்.